Hey guys, வணக்கம் எல்லாருக்கும். ஒரு விஷயம் இந்த பதிவு மூலமா, இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில எங்க இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையை மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த நொடி இல்ல இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம், இல்ல நல்லா இதை பார்த்துட்டு யோசிச்சுட்டு காலையில அடுத்த நாளைக்கு எடுத்தாலும் சரி, இந்த நொடியில உங்க வாழ்க்கையை மாத்த முடியும். இதெல்லாம் இங்கதான் இங்க இருக்கு. இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து புரியறதில்ல. ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் ஏதாவது ஒண்ணு வாழ்க்கையில ஒண்ணு நமக்கு வேணும்னா நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நம்ம பவர் கொடுத்தே பழகிறோம் இல்லையா? சூழலா இருக்கட்டும், சுத்தி இருக்கவங்களா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு சொல்லி நம்ம அதனாலதான் நம்ம முன்னேறல, அதனாலதான் நம்ம வாழ்க்கை நல்லா இல்லை, இன்னைக்கு நமக்கு நினைச்ச மாதிரி இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லையா? அது சுத்த போய் இன்னைக்கு உங்க வாழ்க்கை நல்லா இல்லை, உங்க வாழ்க்கையை மாத்திக்கணும், ஏதாவது ஒண்ணுன்னா சிந்தனையில, உங்களோட தெளிவான ஒரு சிந்தனையில, சிந்தனையால மட்டுமே தான் அது உருவாக்க முடியும். பிளஸ் அது உங்க கையில தான் இருக்கு. இந்த நொடியில நீங்க நினைச்சாலும், இது நீங்க 50 வயசுல பார்த்தாலும் சரி, 60 வயசுல பார்த்தாலும் சரி, 25 வயசுல பார்த்தாலும் சரி, வாழ்க்கையை மாத்த முடியும். தைரியமா உங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நினைக்கிற ஒரு ஒருத்தர் நபரும் இந்த பதிவுக்கு அப்புறம் ரொம்ப தைரியமா அந்த முடிவு எடுக்கணும். முடிவு எடுங்க. பயமா இருக்கும், என்ன நடக்க போதோன்னு தோணலாம், இல்ல நமக்கு சரி வராம போயிருமான்னு தோணலாம், இல்ல ஏதாவது நமக்கு இருக்கிறதும் போயிருமான்னு தோணலாம். பட் எல்லாத்தையும் மீறி அந்த தைரியத்தோட நான் உங்களுக்கு தைரியம் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ஒரு சூழல் நான் வாழ்க்கையில வந்து நான் தொலைச்சிட்டேன், என்ன தொலைச்சிட்டேன், இல்ல எனக்கு வாழ்க்கையை வந்து இவ்வளவு மோசமா இருக்குன்னு நினைக்கிற ஒரு சூழல்ல நான் இல்ல இதுக்கு மேலதான் வாழ்க்கை எனக்கு வந்து நல்லா இருக்க போகுதுன்னு நான் ஒரு ஒரு வாட்டியும் எனக்கு சொல்லிக்கிட்டேன். அதே மாதிரிதான் எனக்கு வாழ்க்கையும் அமைஞ்சிச்சு. அந்த பயத்தை மீறி, நான் எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த பயத்தை மீறி நீங்க அந்த முடிவு எடுக்கணும்ன்றதுக்காக தான் நான் அந்த எக்ஸாம்பிளா சொல்றேன். பண்ணி பாருங்க, சத்தியமா உங்க வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப ஒரு நீங்க எதிர்பார்த்ததோட வேற லெவல்ல இருக்கும் தான் நான் சொல்வேன். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சில மாதங்களுக்கு அப்புறம் இந்த வீடியோ கீழே உங்களுக்கு ட்ரை பண்ண உடனே உங்க வாழ்க்கை மாறுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் 2-3 மாசத்துல கண்டிப்பா வேற லெவல்ல வாழ்க்கை மாறும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்துட்டு திருப்பி பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. Okay, love you all. <laughs> எப்பயும் நான் சொல்ற மாதிரி take care guys, love you all.